Group4 கணிதம் எண்களின் வரிசை. இதில் வந்து டைப் 1 பார்க்க போகிறோம். அடுத்து வரும் எண்ணை காண்க. ஃபஸ்ட் கொஸ்டின்னா 4, 7, 12, 19, 28. அடுத்து என்ன நம்பர் வரும்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த 4க்கும் 7க்கும் இடையிலான இது என்ன? 7 - 4, அப்போ 3ங்கிறது டிஃப்ரெண்ட் வருது. அதே மாதிரி 12க்கும் 7க்குமான டிஃப்ரெண்ட் என்ன வருது? 5ங்கிறது வருது. அப்போது 4 கூட்டல் 3 7, 7 கூட்டல் 5ங்கிறது என்ன நமக்கு 12ன்னு கிடைக்கிது. அப்போ வந்து அடுத்து 12க்கும் 19க்குமான வித்தியாசம் என்னன்னு பார்க்கணும். இது வந்து 7. அப்போது ஒற்றைப்படை எண்களாக கூட்டிகிட்டு இருக்காங்க. அப்போது இங்கே என்ன வருது? 4, 7, 12, 19, 28க்கு இது வந்து 3 கூட்டியிருக்காங்க. இங்கே வந்து என்ன 5, அடுத்து வந்து என்ன 7, அதுக்கடுத்த ஒற்றைப்படை என்னென்ன ப்ளஸ் 9, 19 கூட்டல் 9 என்ன 28 வரும். அதுக்கடுத்த ஒற்றை எண் என்ன 11. அப்போ இங்கே வந்து நமக்கு என்ன கிடைக்கும்? 39ங்கிறது விடையாக கிடைக்கும். ஆப்ஷன் டி 39ங்கிறதா நமக்கு விடை. 20, 19, 17 டேஸ் 10, 5. இதோடைய வித்தியாசம் என்னன்னு பார்க்கணும். 20லேருந்து 19 வரணும்னா நமக்கு என்ன -1. அப்போ 20, 19, 17, 10, 5. அப்போ 20லேருந்து 19 கிடைக்கிறதுக்கு என்ன -1. அடுத்து 19லேருந்து 17க்கு -2. இதுலேருந்து 19லேருந்து 2 கழிச்சோம்னா 17 கிடைக்கும். அப்போது இங்கே வந்து 1 2. அடுத்து 3 கழிக்கணும். 17லேருந்து 3 கழிச்சோம்னா என்ன வரும் நமக்கு? 14ன்னு கிடைக்கும். 14லேருந்து 4 கழிச்சோம்னா தான் 10. அப்போ இந்த 10லேருந்து 5 கழிக்கணும். அப்போது இதனுடைய விடை என்ன? 14. மூன்றாவது கணக்கு 2, 4, 8, 16, 32. அடுத்த எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு 2. அப்போது இங்கே என்ன இருக்குது? 2, 4, 8, 16, 32. அடுத்த எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து 2 பெருக்கல் 2ன்னு எழுதலாமா? 2 பெருக்கல் 2ன்னா 4, 4 பெருக்கல் 2ன்னா 8, 8 பெருக்கல் 2 என்ன 16, 16 பெருக்கல் 2 32, 32 பெருக்கல் 2 64. ஆப்ஷன் சி 64ங்கிறதா சரியான விடை. -3 9 -27 81 comma question mark. அப்போது நமக்கு இங்கே என்ன ஃபஸ்ட்டு நம்பரில் மைனஸ் இருக்குது, அடுத்த நம்பரில் மைனஸ் இல்லை, அடுத்த நம்பரில் மைனஸ் இருக்குது, அடுத்ததில் மைனஸ் இல்லை. அப்போது நமக்கு இங்கே வர வேண்டிய விடையில் வந்து மைனஸ் இருக்கும்.
இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? 3 பெருக்கல் 3ங்கிறது 9. அப்போ இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? மைனஸ் 3 பெருக்கல் மைனஸ் 3ங்கிறத ப்ளஸ் 9. அப்போ இங்கே என்ன? மைனஸ் 3ஆல் பெருக்கும் போது ப்ளஸ் 9 வரும். 9 பெருக்கல் 3 என்ன? 27. இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் 27. அப்போது மறுபடியும் மைனஸ் 3ஆல் பெருக்கும் போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு. அப்போது 27 பெருக்கல் 3ங்கிறது 81 வரும். அடுத்து மறுபடியும் ஒரு மைனஸ் 3ஓட பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் 81 பெருக்கல் 3 என்ன? 243. அப்போது ஆப்ஷன் பி மைனஸ் 243ங்கிறத இதனுடைய விடை. அஞ்சாவது கொஸ்டின். இப்போ நமக்கு 36 41 கொடுத்துருக்காங்க. 36க்கும் 41க்கும் இருக்க வித்தியாசம் என்ன? 5. அப்போது 5 கூட்டியிருக்காங்க. 41க்கும் 51க்கும் இருக்க வித்தியாசம் என்ன? 10. அடுத்த நம்பர் என்ன? 66. 51 கூட எந்த நம்பரை கூட்டினா 66 வரும்? 15ங்கிற நம்பரை கூட்டினா தான் 66ன்னு நமக்கு கிடைக்கும். அதுக்கடுத்து என்ன நம்பர் இருக்குது? 86. இங்கே நமக்கு 5 5 இன்க்ரீஸ் ஆகுது. அப்போது ப்ளஸ் 20. 66 கூட 20 கூட்டினா 86 கிடைக்கும். அடுத்த நம்பர் அப்படின்னா என்ன? ப்ளஸ் 25 கூட்டணும். 25 கூட்டும் போது என்ன? 111. ஆப்ஷன் ஏ 111ங்கிறத சரியான விடை. இங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1 9 17 33 49 73. அடுத்த நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போது இந்த 1க்கும் 9க்கும் இடையில என்ன வித்தியாசம்? 9லேருந்து 1 கழிச்சோம்னா 8. அப்படின்னா 8. 1 கூட்டல் 8 9. அப்போது 9 கூட்டல் 8ங்கிறத 17. இங்கே 33க்கும் 17க்கும் இருக்க வித்தியாசம் என்னன்னு பார்க்கணும். இதுக்கான வித்தியாசம் என்ன? 16. அப்போது இங்கே கூட்டல் 16. அடுத்து 1 49 மைனஸ் 33, இதனுடைய இதுவும் வந்து 16 தான். அப்போது ப்ளஸ் 16 ப்ளஸ் 8 ப்ளஸ் 8 ப்ளஸ் 16 ப்ளஸ் 16ன்னு கூட்டியிருக்காங்க. அடுத்து இங்கே என்னங்கிறத கண்டுபிடிச்சோம்னா இதனுடைய ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். 73 மைனஸ் 49 அப்படிங்கிறது 24. அப்போ 24ங்கிறது தான் இதனுடைய விடை. அப்போது இங்கே 24 கூட்டினா நமக்கு 73 கிடைக்குதுன்னா 73 கூட்டல் 24 ஆட் பண்ணணும். அப்படின்னா என்ன? 7 கூட்டல் 3, இந்த 3 கூட்டல் 4 7, 2 கூட்டல் 7 9, 97.
ஏழாவது கணக்கு 0 2 8 14 மைனஸ் இந்த டேஷ் 34. அப்படின்னா 0ங்கிறது நம்ம எப்படி வந்துச்சுன்னு கண்டுபிடிக்கணும். அப்போது 1 ஸ்கொயர் மைனஸ் 1 ஈக்குவல் டு என்ன கிடைக்கும் நமக்கு? 1 மைனஸ் 1 0. அப்போது அடுத்த ஒன்று என்ன? 2 ஸ்கொயர் மைனஸ் 1 மைனஸ் 2. அப்போ தான் 4 மைனஸ் 2 2ன்னு கிடைக்கும். அடுத்து என்ன பண்ணணும்? 3 ஸ்கொயர் மைனஸ் 1, 9 மைனஸ் 1 என்ன? 8. அடுத்து 4 ஸ்கொயர் மைனஸ் 2, 4 ஸ்கொயர் என்ன? 16. 16 மைனஸ் 2 என்ன கிடைக்கும் நமக்கு? 14ன்னு கிடைக்கும். இதுவரை கண்டுபிடிச்சாச்சு. அப்போது 5 ஸ்கொயர் மைனஸ் 1 ஈக்குவல் டு என்னன்னு கண்டுபிடிக்கணும். 25 மைனஸ் 1, அப்போ 24ங்கிறத விடை. ஆப்ஷன் ஏ 24ங்கிறத சரியான விடை. 2 1 2 4 4 5 6 7 8 8 10 11ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அடுத்து என்ன என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதில் நம்ம என்ன எடுத்துக்கலாம்? 3 3 எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதுக்கும் இதுக்குமான வித்தியாசம் இருக்குது, இந்த நம்பருக்கான வித்தியாசம் இருக்குது. அப்போ 3 3 நம்ம செப்பரேட் பண்ணி எழுதிக்கலாம். எடுத்தோம்னா இது ஒரு செட்டு, 4, 4, 5ங்கிறது ஒரு செட்டு. அதே மாதிரி 6 7 8ங்கிறது ஒரு செட்டு. இன்னொரு செட்டு என்ன? 8 10 11ங்கிறது ஒரு செட்டு. அப்போது இந்த ஃபஸ்ட்டு நம்பர்லேருந்து இந்த ஃபஸ்ட்டு நம்பருக்கு என்ன வித்தியாசம்? 2 வந்து 2 கூட்டியிருக்கோம். இந்த ஃபஸ்ட் நம்பர்லேருந்து இந்த ஃபஸ்ட் நம்பருக்கு என்ன? 2 கூட்டியிருக்காங்க. 4 கூட்டல் 2 6. இதுக்கும் இதுக்குமானது என்ன? அதே மாதிரி தான், 2 தான், கூட்டல் 2. அடுத்து இந்த ரெண்டாவது நம்பருக்கும் இந்த ரெண்டாவது நம்பருக்கும் இருக்க வித்தியாசம் என்ன? 3. அப்போது 3ங்கிறத கூட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வர்றதுக்கெல்லாம் வந்து 2 2ன்னு கூட்டியிருக்காங்க, ரெண்டாவதுக்கு 3 கூட்டியிருக்காங்க. அப்போது 3 4 கூட்டல் 3ங்கிறது என்ன? 7. 7 கூட்டல் 3 10. அதே மாதிரி மூணாவது நம்பர் எடுத்துக்கலாம். அடுத்து மூணாவது நம்பர் எடுக்கும்போது 2 கூட்டல் 3ங்கிறது தான் 5. அப்போ மூணாவதுக்கும் மூணாவது இதுக்கும் என்னென்னு கொடுத்துருக்காங்க? 3 வச்சு தான் கூட்டியிருக்காங்க. 2 கூட்டல் 3 5, 5 கூட்டல் 3 8, 8 கூட்டல் 3 13. அப்போ இங்கே நமக்கு டேஸில் வர நம்பர் என்ன? ஃபஸ்ட்டு வர நம்பர் தான் வரும். அப்போ இங்கே என்னவா கூட்டிடணும்? 8 கூட 2 கூட்டணும். அப்போ 10. ஆப்ஷன் பி 10ங்கிறது தான் சரியான விடை. Thank you friends.